Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரவில் பசி எடுத்தால் இதை மட்டும் சாப்பிடுங்கள், சுகர் லெவல் அதிகரிக்காது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இரவு உணவை எவ்வளவு சீக்கிரம் சாப்பிடுகிறோமோ அவ்வளவு நல்லது என்கிறார்கள் மருத்துவர்கள். ஆனால் சிலருக்கு மீண்டும் உறங்கும் நேரத்தில் பசி எடுக்கலாம். பிறகு சாப்பிட்டு விட்டு மீண்டும் தூங்கக்கூடாது. இரவில் எதையாவது சாப்பிட்டால் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும். அப்படி சுகர் லெவல் அதிகரித்தால் நீரிழிவு மற்றும் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. அதனால்தான் படுக்கை நேரத்திலோ அல்லது நடு இரவில் பசி எடுத்தாலோ ஆரோக்கியமான தின்பண்டங்களை மட்டுமே சாப்பிட வேண்டும். அப்படி இரவு நேரத்தில் சாப்பிட்டாலும் சர்க்கரையின் அளவு அதிகரிக்காத சில உணவுகள் உள்ளன. அந்த உணவுகள் என்னவென்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் அனைவரும் இரவு நேர சிற்றுண்டிகளை விரும்புகிறோம். குறிப்பாக இரவில் எதையாவது பார்த்து கொண்டிருந்தால் அல்லது தாமதமாக வேலை செய்தால் நமது நள்ளிரவு பசியை கவனித்துக் கொள்ள சுவையான ஒன்று தேவை. ஆனால் அந்த சுவையான ஒன்று ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும் அல்லவா? நள்ளிரவு பசியை புறக்கணிக்க கூடாது. இதோ இந்த 10 சிறந்த ஆரோக்கியமான இரவு நேர ஸ்நாக்ஸை சாப்பிடுங்கள். பால் மற்றும் தானியங்கள். தானியங்கள் காலை உணவிற்கு மட்டுமே என்று யார் சொன்னது? இரவில் அவற்றை உண்ணலாம். பாலுடன் கூடிய தானியங்கள் சுவையில் சுவையாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் நல்லது. இந்த ஆரோக்கியமான படுக்கை நேர தின்பண்டங்கள் குப்பை உணவை விட சிறந்தது. உங்கள் பசியை உடனடியாக தணிக்கும். உங்கள் பசி மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளுக்கு ஏற்ப தானியங்கள் மற்றும் பால் அளவை சரி செய்யலாம். அடுத்ததாக வேர்க்கடலை எண்ணெய் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறது, அதாவது பீனட் பட்டர். எனவே பீனட் பட்டரை விட இரவு நேர சிற்றுண்டிக்கு சிறந்த வழி எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு ஸ்பூன் பீனட் பட்டர் மட்டும் வேண்டாம். ரொட்டியின் மீது தடவி அதை சிற்றுண்டியாக சாப்பிடுங்கள். இரவு நேர சிற்றுண்டியாக ஜூஸ் குடிக்கலாம். கடையில் வாங்கும் குளிர்பானங்களை விட மிகவும் பயனுள்ளது மற்றும் சிறந்தது. இது இரவு முழுவதும் உங்களை நீரேற்றமாக வைத்திருக்கும். சிறந்த நள்ளிரவு சிற்றுண்டிகளில் இதுவும் ஒன்றாகும். சுவையான மற்றும் எடை குறைந்த யோகட் இரவு நேர பசிக்கு சிறந்த தீர்வாகும். தயிர் ஒரு கிண்ணத்தை எடுத்து சுவையை அதிகரிக்க தயிரில் புதிய பழங்கள் நிறைந்த ஒரு கிண்ணத்தை கலந்து சாப்பிடலாம். யோகட் மற்றும் ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி போன்ற பெரிகளின் கலவை மிகவும் சுவையாக இருக்கும். அடுத்ததாக இரவு தாமதமாக மொறுமொறுப்பான மற்றும் சுவையாக ஏதாவது சாப்பிட வேண்டும் என்று நீங்கள் ஏங்கினால் அப்போதுதான் பாப்கார்ன் உங்களுடைய ஆரோக்கியமான மீட்பராக இருக்கும். பாப்கார்ன் ஒரு மிருதுவான சிற்றுண்டியாகும். இது கலோரிகளில் குறைவாக உள்ளது. எனவே அந்த எண்ணெய் ஆரோக்கியமற்ற தின்பண்டங்களை தவிர்த்துவிட்டு படுக்கைக்கு முன் ஆரோக்கியமான தின்பண்டங்களில் ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். சுவையை அதிகரிக்க நீங்கள் வெண்ணெய் பாப்கார்ன் அல்லது கேரமல் பாப்கார்ன் செய்யலாம். அடுத்ததாக இரவில் சாப்பிட ட்ரை ஃப்ரூட்ஸ் மற்றும் தானியங்கள் உங்களுடைய வயிற்றை நிறைய செய்யும். அது மட்டும் இல்லாமல் அது ஊட்டச்சத்துடன் நிரப்ப நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். திராட்சை, முந்திரி, பிஸ்தா, பாதாம், பேரிச்சம்பழம், ஆக்ரூட் பருப்புகள், நிலக்கடலை என எதுவாக இருந்தாலும் அவற்றை நீங்கள் தேர்வு செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான ட்ரை ஃப்ரூட்ஸ் மற்றும் தானியங்களுடன் உங்கள் கிண்ணத்தை தனி பயனாக்கி சில ஆரோக்கியமாற்ற மற்றும் மிருதுவான தின்பண்டங்களை சாப்பிட்டு மகிழுங்கள். அடுத்ததாக ஓட்ஸ். ஓட்ஸ் ஒரு கிண்ணம் உங்கள் பசியை உடனடியாக தணிக்கும் என சொல்ல தேவையில்லை. மேலும் இதை உங்களுடைய ஆரோக்கியமான காலை வழக்கத்தின் ஒரு பகுதியாகவும் அதே போல ஆரோக்கியமான இரவு நேர சிற்றுண்டியாகவும் செய்யலாம். வேக வைத்த பால் நிரப்பப்பட்ட கடாயில் ஓட்ஸை கிளறி அதை அப்படியே சாப்பிடுங்கள். லவங்கப்பட்டை அல்லது ஏலக்காய் போன்ற சில மசாலா பொருட்களையும் உங்களுக்கு பிடித்த சில பழங்களையும் சேர்த்து சுவையாக சாப்பிடலாம். அடுத்ததாக அவகேடா. அவகேடாவை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். இது இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது இரத்த சர்க்கரை அளவையுமே கட்டுப்படுத்துகிறது. இவற்றில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இந்த கொழுப்புக்கள் கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கின்றன. இது இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. அடுத்ததாக முட்டைகள். நீங்கள் வேக வைத்த முட்டை, துருவல் முட்டை அல்லது ஆம்லேட் போன்றவற்றை விரும்பினாலும் சில நிமிடங்களில் முட்டையிலிருந்து உங்களுக்கு பிடித்தமான சிற்றுண்டியை செய்யலாம். நீங்கள் முற்றிலும் ஆரோக்கியமான சிற்றுண்டியாக முட்டைகளை வேக வைத்து சாப்பிடலாம். ஒரு முட்டை அல்லது ரெண்டை வேக வைத்து ரெண்டாக வெட்டி உப்பு மிளகுத்தூள் தூவினால் உங்களின் இரவு நேர சிற்றுண்டி தயார். அடுத்ததாக வறுத்த கொண்டை கடலை. சிறிது வறுத்த கொண்டை கடலையுடன் இரவு நேர உணவை முடித்துக் கொள்ளலாம். கொண்டை கடலையை ஒரு கடாயில் வறுக்கவும். அவை மிருதுவாக மாறும் வரை நீங்கள் விரும்பினால் சிறிது மசாலா பொருட்களை தூவி சில நிமிடங்களிலேயே இந்த நல்ல நள்ளிரவு சிற்றுண்டிகளை தயார் செய்து விடலாம். இரவில் தாமதமாக வேலை செய்யும் போது கூட உங்களுடைய உடலுக்கு சில உடனடி ஆற்றல் தேவைப்பட்டால் உங்களுடைய நோக்கத்திற்காக வறுத்த கொண்டை கடலையை நீங்கள் சாப்பிடுவது சிறப்பு. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.